Saroja பாட்டி சின்னதாக ஒரு பஜ்ஜி கடையை போட்டிருந்தாங்க. பாட்டி கடையில் எப்போவுமே பஜ்ஜி ரொம்பவும் சூடாக இருக்கும். ஒரு வாழைக்காய் பஜ்ஜி 5 ரூபாய்க்கும் 2 மிளகாய் பஜ்ஜி 5 ரூபாய்க்கும் பாட்டி கொடுத்துட்டு வந்தாங்க. பாட்டியோட கடைக்கு வந்தால் சூடான வாழைக்காய் பஜ்ஜியும் மிளகாய் பஜ்ஜியும் கிடைக்குன்னு அந்த கிராமத்தில் இருக்க மக்கள் பாட்டி கடையில் வந்து பஜ்ஜியை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சரோஜா பாட்டி தான் கடைக்கு வர எல்லார்கிட்டேயுமே ரொம்ப அன்பாக பேசுவாங்க. அவங்க வியாபாரம் நல்லா போச்சு. ஒரு நாள் பாட்டி கடைக்கு வந்த ஒரு பையன், பாட்டி எனக்கு 2 வாழைக்காய் பஜ்ஜி கொடுங்க, அப்படி உங்கள் கடை பஜ்ஜியில் என்ன இருக்கோ தெரியல, நான் என் பாக்கெட் மணி மொத்தத்தையும் உங்கள் கடையில் தான் பஜ்ஜி வாங்கி சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னான். அப்படி அந்த பாட்டி அவனுக்கு ஒரு பிளேட்டில் 2 பஜ்ஜியை போட்டு கொடுத்தாங்க. கண்ணா, பஜ்ஜி சூடாக இருக்கு, சட்னியோட தொட்டு சாப்பிடுப்பா, சட்னி தீந்து போச்சுன்னா பாட்டிக்கிட்ட கேளு, நான் தரேன் அப்படின்னு சொன்னாங்க சரோஜா பாட்டி. பாட்டி எப்பவும் ராமசாமி கிட்ட தான் வாழைக்காவையும் பஜ்ஜி மிளகாவையும் வாங்குவாங்க. ஏன்பா ராமசாமி, எப்பவும் போல 50 ரூபாய்க்கு வாழைக்காயும் 50 ரூபாய்க்கு பஜ்ஜி மிளகாவையும் கொடுப்பா அப்படின்னு சொல்லி பாட்டி ராமசாமி கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. பாட்டி கேட்ட பஜ்ஜி மிளகாவையும் வாழைக்காயும் ராமசாமி கொடுத்தான். பாட்டி, நீங்கள் கேட்ட மாதிரியே 50 ரூபாய்க்கு வாழைக்காயும் 50 ரூபாய்க்கு பஜ்ஜி மிளகாவையும் கொடுத்துருக்கேன். இதுக்கான பணத்தை நீங்கள் கொடுக்க வேணாம், நான் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு பஜ்ஜி வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னான். பாட்டி வீட்டுக்கு வந்ததும் ஒரு வழியாக பஜ்ஜி மிளகாவையும் வாழைக்காவையும் வாங்கிட்டோம். ஒரு 4 மணிக்கா பஜ்ஜி மாவையும் தயார் செஞ்சா 5 மணிக்கெல்லாம் போய் கடையை திறந்துடலாம் அப்படின்னு நினைச்சாங்க சரோஜா பாட்டி. எப்பவும் போல சரோஜா பாட்டி 5 மணிக்கு பஜ்ஜி கடையை திறந்தாங்க. பாட்டியோடைய கடையில் சூடாக வாழைக்காய் பஜ்ஜியும் மிளகா பஜ்ஜியும் தயாராக இருந்தது. அந்த கிராமத்தில் இருக்க மக்களும் அந்த சூடான பஜ்ஜியை வாங்கி சந்தோஷமாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. பாட்டியோடைய பஜ்ஜி வியாபாரமும் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. பாட்டியும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. லாபமும் கிடைச்சிது. ஒரு நாள் பாட்டியோடைய வீட்டுக்கு பாட்டியோடைய பேத்தியான விஜயா வந்திருந்தா. பாட்டி, நான் விஜயா வந்திருக்கேன், உங்களை பார்த்து எவ்வளவு நாள் ஆகுது, அதான் உங்க கூடவே இருக்கலான்னு இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னா விஜயா. விஜயா சொன்னதை கேட்டு பாட்டி எழுந்து இப்படி கேட்டாங்க, ஆமா, உனக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா தான் இந்த பாட்டி கண்ணுக்கு தெரிவேன். ஆமா, இப்ப நீ என்ன விஷயமா இங்க வந்திருக்க, முதல்ல அதை சொல்லு அப்படின்னு கேட்டாங்க பாட்டி. அதுக்கு விஜயா, பாட்டி, என் பையன் என் மருமக பேச்சை கேட்டுக்கிட்டு என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டான். நான் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இந்த கடைசி காலத்தில் உன் கூடவே இருந்துக்கலான்னு இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னா விஜயா. அதுக்கு பாட்டி, சரி நீ எதை நினச்சும் கவலைப்படாத, நீ இங்கேயே தாராளமாக இருந்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. விஜயா வந்ததுனால பாட்டி இவ்வளவு நாளாக தான் சேர்த்து வச்சிருந்த பணத்தில் சின்னதாக ஒரு கடையை வாங்கினாங்க. அந்த கடையை விஜயா தான் பார்த்துக்கிட்டா. அந்த பஜ்ஜி வியாபாரம் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. விஜயாவும் ரொம்ப நல்லாவே வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு வந்தா. முன்னை விட அவங்க கடைக்கு கூட்டமும் ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சது. அந்த மாச லாப பணத்தை பாட்டிக்கிட்ட கொடுத்துட்டு விஜயா இப்படி சொன்னா, பாத்தீங்களா பாட்டி, நான் வந்த நேரம் உங்களுக்கு எவ்வளவு லாபம் கிடைச்சிருக்குன்னு, முன்னை விட இப்போ லாபம் அதிகமாக கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா விஜயா. அதுக்கு பாட்டி, நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனால் எப்போவும் பஜ்ஜி கடையை நேர்மையாக நடத்தணும். நான் சொல்றது புரியுது இல்லை? நம்மளை நம்பி சாப்பிட வரவங்களுக்கு நம்ம எப்போவும் சுத்தமான உணவை தரணும் அப்படின்னு சொன்னாங்க பாட்டி. விஜயாவும் பாட்டி சொன்ன மாதிரியே அந்த பஜ்ஜி கடையை ரொம்ப நல்லாவே நடத்திட்டு வந்தா. வியாபாரம் நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் நைட்டு விஜயா இப்படி யோசிச்சா, நம்ம எதுக்கு இந்த பாட்டிக்கு இவ்வளவு லாபத்தை தரணும்? இந்த வயசான காலத்தில் இந்த பாட்டி இந்த பணத்தை வச்சுக்கிட்டு அப்படி என்ன பண்ண போகுது? எப்படியாவது பாட்டிக்கிட்ட இருந்து அந்த கடையையும் பணத்தையும் நம்ம வாங்கிக்கணும். அதுக்கு ஏதாவது வழி இருக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா விஜயா. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் விஜயா பாட்டிக்கிட்ட இப்படி கேட்டா, இங்கே பாரு பாட்டி, இதுக்கப்புறமா அந்த கடையும் இவ்வளவு நாளாக வந்த லாப பணமும் எனக்கு தான் சொந்தம். அதுக்காக நான் ரொம்பவும் கஷ்டப்பட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டா விஜயா. அதுக்கு பாட்டி, உன்னை நம்பி என் கூட தங்க வச்சதுக்கு நீ எனக்கு செய்கிற நன்றி கடன் இதுதானா? உன்னை நம்புனது என்னுடைய தப்பு தான். நீயே அந்த கடையை எடுத்துக்கோ, எனக்கு எந்த பணமும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க பாட்டி. அங்கிருந்து விஜயா ஒரு வாடகை வீட்டுக்கு வந்தா. பஜ்ஜி கடையில் எப்படி லாபத்தை வர வைக்கிறது அப்படின்னு யோசனை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்படி விஜயா அடுத்த நாள் காலையில் பஜ்ஜி சாப்பிட வந்த எல்லார்கிட்டையும் இப்படி சொன்னான், இன்னையிலிருந்து ஒரு வாழைக்காய் பஜ்ஜி 10 ரூபா, 2 மிளகா பஜ்ஜி 10 ரூபா, விலைலாம் ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா விஜயா. அப்படி விஜயா கடையில் நின்று வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப ராமசாமி விஜயாவோட கடைக்கு நடந்து வந்துக்கிட்டு இருந்தான். அங்கே வந்த ராமசாமி இப்படி கேட்டான், என்னம்மா விஜயா, நீ எப்பவும் என்கிட்ட தானே வாழைக்காயும் பஜ்ஜி மிளகாவையும் வாங்குவ, இப்போ ஒரு வாரமாக வேற யார்கிட்டையாவது வாங்குறியா என்ன அப்படின்னு சொல்லி ராமசாமி கேட்டுக்கிட்டு இருந்தார். அதுக்கு விஜயா, ஆமாம், இப்போ நான் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட தான் வாழைக்காயும் பஜ்ஜி மிளகாயும் வாங்குறேன். இதுக்கப்புறமா உங்ககிட்ட நான் வாங்க மாட்டேன். வந்தமா பஜ்ஜியை சாப்பிட்டோமான்னு போய்கிட்டே இருங்க அப்படின்னு சொன்னா விஜயா. அப்படி கொஞ்ச நாள்லயே விஜயா ஒரு பெரிய வீட்டையும் கட்டி முடிச்சா. அப்போவும் அவளுக்கு பேராசை அவளை விட்டு போகலை. இன்னும் ஏதாவது செஞ்சு அதிக லாபம் கிடைக்கணும் அப்படின்னு யோசனை செஞ்சுக்கிட்டு இருந்தா. நம்ம தினமும் மீந்து போகிற எண்ணெயை வீணாக்குறதுக்கு பதிலாக திரும்ப அதிலேயே பஜ்ஜி சுட்டா எண்ணெய் வாங்குற காசு மிச்சமாகும், நம்ம எதிர்பார்த்தா மாதிரியே லாபம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சா விஜயா. இந்த பக்கம் பாட்டி பழையபடியே சின்னதாக பஜ்ஜி கடையை ஆரம்பிச்சாங்க. எப்பவும் போல பாட்டியோடைய கடையில் எப்பவும் வந்து சாப்பிட்றவங்க அந்த மிளகா பஜ்ஜியும் வாழைக்காய் பஜ்ஜியும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. பாட்டி சந்தோஷப்பட்டாங்க. இந்த பக்கம் விஜயா பஜ்ஜியோடைய விலையை அதிகப்படுத்தினது இல்லாமல் பழைய எண்ணெயில் பஜ்ஜியை சுட்டு கடையை நடத்திட்டு வந்தா. இது அங்கே சாப்பிட வந்தவங்களுக்கு பழைய எண்ணெயில் சுட்ட பஜ்ஜின்னு தெரிஞ்சு போயிடுச்சு. அதை சாப்பிட்ட அவங்க இப்படி கேட்டாங்க, இங்கே பாருமா, நீ பஜ்ஜியோடைய விலையை தான் அதிகப்படுத்தின, பரவாயில்லைன்னு நாங்கள் விட்டுட்டோம். ஆனால் இப்படி பழைய எண்ணெயில் பஜ்ஜியை சுட்டு கொடுத்து எங்கள் உடம்புக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? இதுக்கப்புறமா யாரும் உன் கடையில் வந்து பஜ்ஜியை வாங்கி சாப்பிட மாட்டாங்க, ஒழுங்காக கடையை மூடிடு அப்படின்னு சொன்னா ராமசாமி. அப்படி ஒரு வாரம் ஆகியும் யாரும் விஜயாவோட கடைக்கு பஜ்ஜி சாப்பிட வரவே இல்லை. விஜயாவுக்கு அப்போதான் புரிஞ்சுது, தன்னுடைய பேராசையால் இப்போ இருந்ததும் போயிடுச்சே, நம்ம பாட்டியை ஏமாற்றி இந்த கடையை வாங்கணும், இப்போ நமக்குன்னு எதுவுமே இல்லை, பழையபடி நான் இப்போ எங்கே போகிறது அப்படின்னு நினச்சி விஜயா ரொம்பவும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. இந்த பக்கம் பாட்டி எப்பவும் போல அவங்களுடைய பஜ்ஜி கடையை ரொம்ப சந்தோஷமாக நடத்தி நிம்மதியாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. இந்த மாதிரி கதைகளை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்க்குறீங்க. அடுத்து என்ன கதை போடலான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் நண்பர்களே.